ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. உங்களுக்கு கதை சொல்கிறது மாதிரியே நான் என்னோடய மீஷோலேருந்து நான் எடுத்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எல்லோரும் மீஷோலேருந்து புதுசாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு அந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு புது ட்ரெஸ்ஸு பற்றின கலெக்ஷன் தான் உங்களுக்கு இது வரைக்கும் காட்டியிருப்பாங்க. நான் நம்மளோட சேனலில் என்ன பண்ண போகிறேன்னா, மீஷோவில் நான் எடுத்து உபயோகிச்சுட்டு இருந்த மாதங்களாய் நான் உபயோகிச்சுட்டு இருந்த ட்ரெஸ்ஸு இப்போ எப்படி இருக்குது, அது எந்த அளவுக்கு யூஸ் ஆச்சு, அது எந்த அளவுக்கு ஒர்த்தான ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறத பற்றின ரிவ்யூ தான் நான் உங்களுக்கு இந்த மீஷோ ரிவ்யூவில் காட்ட போகிறேன். நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற மீஷோ கலெக்ஷன் ட்ரெஸ்ஸு உங்களுக்கு இந்த சேனலில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். உங்களோட ஆதரவை என்றைக்கும் வேண்டும். உங்கள் பொன்னான ஆதரவுகளை தாருங்க. வாங்க சேனலை பார்க்கலாம்.
இந்த குர்தி பார்த்தீங்கன்னா ரேயான் மெட்டீரியல் உள்ள குர்தி தாங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கு. ரவுண்டாக நம்மளுக்கு அளவாக கரெக்டான ஒரு ஷேப்பில் தான் இருக்குது. நல்லா இருக்குங்க இந்த குர்தி. இதோட கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் ஃபுல்லாக பைப்பிங் வச்சுருப்பாங்க. த்ரீ ஃபோர்த்தும் இல்லை, நம்மளுக்கு முழங்கை வரைக்கும் தான் இருக்கும். முன்னாடி நல்லா எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த குஞ்சம் வச்சுருக்காங்க. இது வேணும்னா நம்ம அப்படி கட்டிக்கலாம், இல்லைன்னா அதை விட்டுறலாம். அது ஒரு அழகுக்கு வேண்டி வச்சுருக்காங்க, அது நம்ம இஷ்டம்தான். நல்லா ஃபிட்னஸான ஒரு குர்தி தாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. ரேட்டுக்கு அனுசரித்த நல்ல ஒரு குர்தி தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இது ஒரு நானூற்றி அஞ்சு ரூபாய் என்னமோ அதோ அதோட ரேட் வந்தது மீஷோவில். எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு நல்ல குர்தி தாங்க. ஓகே தான் இந்த குர்தி. இதோட ரேட் உங்களுக்கு கூடவே பின் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்கள் மீஷோவில் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இதுவும் ஒரு லென்த் குர்தி தாங்க. எல்லோ கலர் குர்தி. இதுவுமே ரொம்பவுமே நல்லாயிருக்கு. இது வந்து பாலிஸ்டர் குர்த்தி. இது வந்து த்ரீ ஃபோர்த்தோடவே கொஞ்சம் லென்த்து கை அதிகமாகவே இருக்குங்க. முழங்கைக்கும் கீழே வரைக்கும் இருக்குது. நல்லா ரவுண்ட் நெக்கு, நல்லா ரவுண்ட் ஷேப்பாகவே இருக்குது. கொஞ்சம் நல்லாவே நம்மளுக்கு கீழே பார்டர் இருக்குது. நல்லா ஃப்ரீயான ஒரு குர்தி தாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. இது பாலிஸ்டர் தான். இது வந்து ரயான் கிடையாது, பாலிஸ்டர் குர்தி. இது ரொம்பவுமே நல்லா ஒரு ஷேப்பாக அழகாக நல்லா லென்த்தான ஒரு நல்ல குர்திங்க. இதோட இதுவும் உங்களுக்கு நான் கூடவே பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த குர்தி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதை மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது எல்லா ஷே எல்லா சைஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச சைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சூப்பரான சிம்பிளான குர்தி தாங்க. இதுவும் ரயான் குர்தி தான். இதுவும் வந்து உங்களுக்கு கலர் போகல. ஆனால் இது கொஞ்சம் ரவுண்ட் வந்து கொஞ்சம் அகலம் கம்மியாக தான் இருக்குது. ஃபிட்னஸாக இருக்கும். சிம்பிளான குர்தி தான். இது வந்து உங்களுக்கு ரேட்டும் கம்மியான ரேட்டு தான். இரநூத்தி ஐம்பது ரூபாய் என்னமோ தான் வந்தது. துணியும் பரவாயில்லைங்க. ஒரு காட்டனும் ரயோனும் மிக்ஸாக இருக்கிற ஒரு இது தான். ஆனால் மூணு நாலு தடவை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிட்டேன். அதனால் கொஞ்சம் சுருங்கி இருக்குது. இருந்தாலும் ஓகே தான். இந்த ரேட்டுக்கு இந்த குர்தி ஓகே தாங்க. நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் கை ஷேப்பு உங்களுக்கு ஃபிட்டாக இருக்கும், நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. இந்த குர்தியும் ஓகே தான். இது வந்து உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் தாங்க இதோட சைஸே இருக்குது. அதுக்கு மே கையில் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு. நான் ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணினதில் கொஞ்சம் நல்லாவே டைட் ஆயிடுச்சு. நான் வாஷிங் மிஷினில் தான் போடுவேன், அதனால் கொஞ்சம் ஃபிட் ஆயிடுச்சுங்க. இதோட ரேட்டும் உங்களுக்கு கூடவே பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த குர்தி பிடிச்சதுன்னா நீங்கள் இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
நம்ம முதல்ல பார்க்க போகிறது இந்த ட்ரெஸ் தாங்க. இது நான் மீஷோவில் தான் எடுத்தேன், பார்த்துக்கோங்க. இதோட சைஸ் வந்து எனக்கு வந்து ஃபோர் எக்ஸ்எல் நான் எடுத்திருக்கிறேன். நான் கொஞ்சம் உடம்பு இருக்கிறதுனால எனக்கு ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இதில் கிடைக்குதுங்க. இது கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. இதுதான் இதோட ஃபுல் லென்த்து, பார்த்துக்கோங்க. பார்த்துட்டிங்களா? ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது ஸ்லீவ். இந்த ரெண்டு சைடும் ஸ்லீவு இந்த லெவலுக்கு இருக்குது. நெக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரவுண்ட் நெக் தான் உங்களுக்கு. நெக் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பப்புள்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி புரியுதா? இப்படி தெரியுதுங்களா? இது கொடுத்துருக்காங்க. நெல் அடிக்குதா அப்படின்னா அந்தளவுக்கு இல்லை, உள்ள உங்களுக்கு ஓரளவுக்கு மெட்டீரியல் ஓகே தான். பாருங்க, பக்கத்தில் வச்சு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். மெட்டீரியல் கலர் நல்லா இருக்குங்க. இது சாயம் போடுறதுக்கோ ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. துணியும் சாஃப்டாக நல்லா இருக்குது. இப்படி நல்லா இருக்குது. நம்மளுக்கு இப்படி வைக்கலே தெரியல அந்தளவுக்கு. துணி ஓகே தான், ஓரளவுக்கு ஓகே தான். அதாவது இந்த ரேட்டுக்கு இது ஓகே தாங்க. இது ஓரளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. இது ட்ரெஸ் வேர் பண்ணும்போதும் அழகாக இருக்குது, போடுறதுக்கு நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு இது ஓகே தாங்க. அடுத்து நம்ம அடுத்த ட்ரெஸ் பார்க்கலாம். அடுத்து ஒரு எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு. இது இதுதாங்க அந்த ட்ரெஸ்ஸு. இதுவும் அதே மாதிரி எனக்கு ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வேணும். நானும் இது ஃபோர் எக்ஸ்எல் தான் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு ஸ்லீவு ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து ரயான் மெட்டீரியல் இல்லை, இது வந்து பாலிஸ்டர் மெட்டீரியல். பாலிஸ்டர் காட்டன் கிடையாதுங்க, பாலிஸ்டர் மெட்டீரியல். பார்த்தீங்களா? கீழே வந்து இதில் பார்டர் இருக்குது, உங்களுக்கு பார்டர் இருக்குது. ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர்த்து வருது. ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர்த்து, ரெண்டு ஸ்லீவும் அதாவது த்ரீ ஃபோர்த்து வருது. நெக்கு வந்து எனக்கு ஃபிட் பண்ணிக்கிட்டு இந்த இந்த நெக்கு. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டை தெரியாது. அப்போ நம்மளுக்கு குமியும் போது பிடிக்கும்போது கழுத்தில் வந்து உங்களுக்கு போராக தெரியாது. அதுக்கு வேண்டிதான் இந்த இது யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதோட ஃபுல் லென்த் பார்த்துக்கோங்க. இது நல்லா இறக்கம் இருக்குது. ஆனால் இது ஃபோர் எக்ஸ்எல் எடுத்தப்பவே எனக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. இது வந்து எனக்கு த்ரீ எக்ஸ்எல்லே கரெக்டாக இருந்திருக்கும். டூ எக்ஸ்எல் ஃபிட்டாக இருந்திருக்கும். த்ரீ எக்ஸ்எல் வேணால் எடுத்திருந்தா கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி இருக்குல்ல. இது இப்போ நான் நெக்கெல்லாம் பிடிச்சி அடிச்சிருக்கிறேன் பாருங்கள். இங்கே நெக்கு உங்களுக்கு தெரியுதா? இங்கே அரை இன்ச்சு நான் இங்கே பிடிச்சி அடிச்சிருக்கிறேன். உள்ளேயும் ஃபுல்லாக பிடிச்சி அடிச்சிருக்கிறேன். டைட் பண்ணி ஷேப் பண்ணி தான் போட்டிருக்கிறேன். இதுவும் நான் நல்லா தரவாக தட்டு தட்டுன்னு தட்டியாச்சு. வீட்டில் நான் பூஜை பண்ணுறதுனால நான் நைட்டியில் பூஜை பண்ணக்கூடாது இல்லைங்களா? அப்போ இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டுக்குவேன். எங்கேயாவது ஒரு டக்குன்னு நம்மளுக்கு போகணும், ஒரு டவுனுக்கு போகணும், ஏதாவது ப வாங்க போகணும், ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், எதுக்கு வந்தாலும் பூஜைக்கு இதை யூஸ் பண்ணிக்கிறது, ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதுனால யூஸ் பண்ணிக்கிறது, வெளியில் ஏதாவது கடைக்கு போகிறதுனால இதை யூஸ் பண்ணிக்கிறது. இது எனக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு குர்தி தான்.
அந்த ஒர்க்குக்கு தகுந்த ஒரு குர்தி தான் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு தகுந்த குர்தி தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது மாதிரி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இது இது வந்து ஒரு ஓணத்துக்கு எடுத்தது. இது எனக்கு கிராண்டாக சொல்கிறதுக்கு கிராண்டு தான், சூப்பர் லுக்கான குர்த்தி இது. இது நல்லா எனக்கு இதோட நெக் டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சது. நம்ம அது கடையிலெல்லாம் போனால் கண்டிப்பாக தௌசண்ட் மேலே தான் எடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது. இதோட நெக் டிசைன் நல்லா இருக்குது. இது இதோட ஹேண்டும் அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, ஹேண்டு இதோட ஷேப்பே வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு வி ஷேப்பில் இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்க இப்படி இருக்கும், வி ஷேப்பில் இருக்கும். நல்லாயிருக்கும். அந்த இதோட நெக்கும் கையும் நம்ம போட்டோம்னா இப்படி இங்கே இப்படி இப்படி ரவுண்டாக இருக்காதுங்க. அது வந்து இப்படி வி ஷேப்பில் இருக்கும். இங்கே கை இந்த முக்கால் கைக்கு தான் இருக்கும். நல்லா இருக்கும். இது சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் இந்த மாதிரி பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? உள்ள ஓவர்லாக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இதுவும் ரயான் மெட்டீரியல் தான். இது நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு ரயான் மெட்டீரியலாக தொடும்ப காட்டன் மாதிரி நல்லா இருக்கும். அது மெட்டீரியல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதுலேயும் வந்து உங்களுக்கு கீழே வந்து ஃப்ரில் கொடுத்துருக்குறாங்க. தெரியுதுங்களா? ஃப்ரில்லு ஃப்ரில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஃப்ரில்லு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது, நல்லா இருக்குது, ரவுண்டாக நல்லா இருக்குது. அப்புறம் இந்த குஞ்செல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது இது வேணும்னா வச்சுக்கலாம், நம்மளுக்கு இது போராக தெரிஞ்சுன்னா கட் பண்ணி விட்டுக்கலாம், அது நம்ம இஷ்டம் தான். இது இதோட இது இது மற்ற ரெண்டு குர்த்திஸ் விட இது கொஞ்சம் விலை கூடுதல். அந்த விலைக்கு தகுந்த ஒர்த்தான குர்த்தி தாங்க இது, நல்லாயிருக்கும். இது வந்து த்ரீ எக்ஸ்எல் தாங்க எடுத்துருக்குது. இதில் வந்து த்ரீ எக்ஸ்எல் தான் இருந்தது. த்ரீ எக்ஸ்எல் எடுத்துருக்குறேன். எனக்கு இது இது நல்லா ஃபிட்டாக கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் இது வந்து ஒரு நானே நிறைய தடவை யூஸ் பண்ணிட்டேன். ஒரு பத்து தடவைக்கு மேலே யூஸ் பண்ணி வாஷ் பண்ணியிருப்பேன். அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்குது. கொஞ்சம் சுருங்கும் இல்லைங்களா, கொஞ்சமாக அது ரொம்பலாம் சுருங்கும், கொஞ்சம் சுருங்கியிருக்குது. அது நான் வாஷிங் மிஷினில் போடுவேங்க, அதனால கொஞ்சம் சுருங்கிருச்சு. இப்போ எல்லோரும் மீஷோ வந்து யூஸ் பண்ணினதை எடுத்ததை காட்டுவாங்க, நான் யூஸ் பண்ணினது தான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களுக்கு இதேமாதிரி மீஷோ ட்ரெஸ்ஸுங்க ரிவ்யூ பற்றி நான் உங்களுக்கு போடுறேன்.